Hi அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் Tamil வழி kannada சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாருக்கும் நமஸ்கார். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம கொஸ்டின்ஸ் கேட்போம் இல்லைங்களா, அதை வச்சு ஒரு ஒரு சென்டென்ஸ் அதில் வந்து நம்ம ஒரு ரீகால் பண்ண மாதிரி இருக்குன்றதுக்காக தான் கொஸ்டின் வேர்ட்ஸ் அண்டு சென்டென்ஸ் பார்க்கலாம். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனலை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நம்ம கொஞ்ச நாளாகவே லெட்டர்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து எது வரைக்கும் ஏஏ வரைக்கும் பார்த்துருக்கோம். அதுக்கு மேலே இருக்கிற லெட்டர்ஸ் நான் ஒரே வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். வேணுன்றவங்க பாருங்கள். கண்டிப்பாக நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு நினைக்கிறேன் லெட்டர்ஸ் போடும்போது. ஏன்னா இந்த வீடியோ போகிற வியூஸ் கூட அதில் போக மாட்டிருக்கு. ஸோ அதனால தான் கொஞ்சம் அது வந்து நான் டிலே பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக அதுவும் நான் ஒரே வீடியோவில் இன்னும் ஒரு ஃபைவ் லெட்டர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை வந்து நான் ஒரே வீடியோவில் போட்டுட்டா முடிஞ்சிடும். வாங்க இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க. என்ன அப்படின்றது என்ன அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லைங்களா. என்னன்றதுக்கு ஏனோ, என்ன ஏனோ. இந்த வீடியோவில் எல்லா கொஸ்டினும் மோஸ்ட் ஆஃப் கொஸ்டின் எல்லாமே இதில் வந்துடும். ஸோ தெரிஞ்சதும் இருக்கும், தெரியாததும் இருக்கும். ஓகேங்களா. பெயர் என்ன அப்படின்னும்போது பெயர்ன்றதுக்கு நம்மளுக்கு தெரியும் எசரு. ஸோ எசரேனோ அப்படின்னு சொல்லலாம். எசரு ஏனோ நான் தனித்தனியாக பிரித்து போட்டிருக்கேன். ஆனால் நம்ம ஒன்றா சொல்லும் போது எசரு ஏனோ. என்ன வேண்டும் அப்படின்னு கேட்கலாம் இல்லைங்களா. இப்போ என்ன வச்சு நான் கொஸ்டின் வந்து இங்கே மேக் பண்ணியிருக்கேன். என்ன வேண்டும், ஏனு பேக்கு, பேக்குன்னா வேணும், ஏனு பேக்கு அப்படின்னு கேட்கலாம். ஏன் அப்படின்றது அடுத்து, ஏன் அப்படின்றதுக்கு kannadaல யாக்கே. ஓகேங்களா. யாக்கே, ஏன்னா யாக்கே, ஏன் வேண்டும் அப்படின்னு கேட்குறோன்னா அதை எப்படி கேட்கலாம்? யாக்கே பேக்கு, பேக்குன்னா வேணும். ஸோ ஏன்றதுக்கு யாக்கே, வேண்டும்ன்றதுக்கு பேக்கு, யாக்கே பேக்கு. நெக்ஸ்ட் வேர்டு வந்து யார். ஓகேங்களா. யார் அப்படின்றதுக்கு kannadaல யாரு. நீங்கள் யார் அப்படின்னு கேட்கும்போது நீவு யாரு அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் யார், நீவு யாரு, நீவு யாரு, நீங்கள் யார், நீவு யாரு. அதே நீ யார் அப்படி கேட்டால் நீனு யாரு அப்படி சொல்லலாம். இப்போது எப்பொழுது அப்படின்றது என்னென்னா யாவாகா, எப்பொழுது, யாவாகா. எப்போ வந்த, எப்பொழுது வந்த அப்படின்ற கொஸ்டின் தான் இங்கே. எப்போ வந்தன்னு நம்ம ஸ்போக்கனில் கேட்போம் இல்லைங்களா தமிழில். அதுக்கு யாவாகா பந்தே, யாவாகா பந்தே அப்படி கேட்கலாம். எப்போ வந்த. எங்கே அப்படின்றதுக்கு எல்லி, எங்கே அப்படின்னா எல்லி. ஓகேங்களா. எல்லி. அப்போது எங்கே இருக்க அப்படின்னு கேட்குறதுக்கு எங்கே இருக்க, நீ எங்கே இருக்க, நீங்கள் எங்கே இருக்கீங்க, அது மாதிரிலாம் கேட்போம் பாருங்கள். அது மாதிரி எல்லி இதியா, அதுவே எங்கே இருக்கீங்க கேட்டிங்க கேட்குறீங்கன்னா எல்லி இதிரா அப்படி கேட்கலாம்.
அடுத்து எப்படி அப்படின்றதுக்கு ஹேகே, எப்படின்றதுக்கு ஹேகே. ஓகேங்களா? ஹேகேவும் வரும், எங்கேவும் வரும். இது நான் எல்லா வீடியோஸ்லேயும் சொல்லுவேன். இப்போ இங்கே ஹேகே போட்டிருக்கேன். எப்படி இருக்க அப்படி கேட்டுறதுக்கு கேட்குறதுக்கு ஹேகே இதியா. எப்படி இருக்கீங்க அப்படி கேட்குறதுக்கு ஹேகே இதிரா, ஹேகே இதிரா, ஹேகே இதியா அப்படின்னு கேட்கலாம். இப்போ பாருங்கள், எப்படி இருக்கீங்க அப்படின்னுட்டு நம்ம ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக கேட்கும்போது ஹேகே இதிரா, ஹேகே இதியா, ஹேகே இதிரா அது மாதிரி கேட்கலாம். ஸோ ஹேகேனா எப்படி, ஓகேங்களா? அடுத்து எவ்வளவு அப்படின்னா எஷ்டு. எவ்வளவுனா எஷ்டோ. இப்போ வந்து இது இதனுடைய விலை என்னன்னு கேட்போம். இல்லைன்னா இங்கே எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள். எவ்வளவு பணம் வேண்டும் அப்படின்னு கேட்குறோன்னா எவ்வளவுன்னா ಎಷ್ಟು, பணம்னா துட்டு, வேணுன்றதுக்கு ಬೇಕು. ಎಷ್ಟು ದುಡ್ಡು ಬೇಕು, ನಿಮಗೆ ಎಷ್ಟು ದುಡ್ಡು ಬೇಕು அப்படி கேட்கலாம். ஓகேங்களா? அடுத்து எவ்வளவுக்கு அப்படின்னும் போது எவ்வளவுக்கு அப்படின்னு சொல்லும்போது எஷ்டக்கே. எவ்வளவுனா ಎಷ್ಟು, எவ்வளவுக்குன்னும் போது எஷ்டக்கே. எவ்வளவுக்கு கொடுப்பீங்க அப்படின்னு கேட்குறதுக்கு, எவ்வளவுக்கு கொடுப்பீங்க அப்படின்றதுக்கு எஷ்டக்கே கொடுத்தீரா, எஷ்டக்கே கொடுத்தீரா அப்படி கேட்கலாம். எவ்வளவுக்கு கொடுப்பீங்க, எஷ்டக்கே கொடுத்தீரா, எவ்வளவுக்கு கொடுப்ப அப்படின்னுட்டு நம்மளுடைய சின்ன பசங்க, ஒரு சின்ன பையன் எதனா விற்கிறான்னா அவனை கேட்போம்ல, எவ்வளோக்கு கொடுப்பப்பா அப்படின்னுட்டு. அது மாதிரி கேட்கும்போது எஷ்டக்கே கொடுத்தியா, எஷ்டக்கே கொடுத்தீரானா எவ்வளோக்கு கொடுப்பீங்கன்னு ரெஸ்பெக்டாக கேட்குறது. கொடுத்தியானா சின்ன பசங்கள்கிட்ட கேட்குறது. எந்த அப்படின்னும் போது யாவா, எந்தன்னும் போது யாவா. எந்த துணி, யாவா பட்டே. எந்த துணி, யாவா பட்டே. எந்த பஸ்ஸு, யாவா பஸ்ஸு. எந்த காசு, யாவா துட்டு. ஓகேங்களா? யாவானா எந்த, அதே மாதிரி யாவாகானா எப்பொழுது. இது ரெண்டும் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. யாருக்கு, யாருக்கு அப்படின்னும் போது யாரிகே. நான் kannadaல சொல்லியிருக்கேன், இந்த யாருக்கு வரும்போது கே, அதாவது கூன்றது கேவாக யூஸ் பண்ணுறாங்க. இப்போ யாருன்னும் போது யாரு, அது கூட கே சேர்க்கும்போது யாரிகேவாக மாறுது பாருங்கள். அப்போ யாருக்குன்னும் போது யாரிகே. யாருக்கு வேண்டும், யாரிகே ಬೇಕು, இது யாரிகே ಬೇಕು, அது யாரிகே ಬೇಕು அப்படி கேட்கலாம். யாருக்கு வேண்டாம், யாரிகே பேடா அப்படின்னு கேட்கலாம். இது யாரிகே பேடா அப்படின்னும் கேட்கலாம். ஸோ யாருக்குன்னும் போது யாரிகே. ஓகேங்களா? யாருக்கு, யாரிகே. யாருடைய, யாருடையன்னும் போது யாரா. ஓகேங்களா? யாவானா எந்த, யாரானா யாருடைய, யாரிகேனா யாருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் தெளிவாக மூணுத்தையும் கம்பேர் பண்ணி ஒரே மாதிரி இருக்கும்போது கம்பேர் பண்ணி அதனுடைய டிஃப்ரென்சியேஷன் நம்ம பார்த்துக்கணும். யாருடைய பணம், யாரா துட்டு, இது யாருடைய பணம், இது யாரா துட்டு, இது யாருடைய குழந்தை, இது யாரா மகு அப்படி கேட்கலாம். யாரானா யாருடைய, ஓகேங்களா? அந்த ரா வந்தாவே உடைய அப்படின்னு வரும். அவரா பணம் அப்படின்னா அவருடைய பணம் அப்படின்றதுக்கு, ஓகேங்களா? இவரா பணம்னா இவருடைய பணம், அந்த உடையன்றதுக்கு ரா யூஸ் பண்ணுறாங்க கன்னடாவில். யாருடைய குழந்தைகள்ன்றதுக்கு யாரா மக்களோ அப்படி சொல்லலாம். மக்களுன்னா குழந்தைகள். நெக்ஸ்ட்டு வந்து யாருடையது, யாருடையக்கும் யாருடையதுக்கும் தமிழ்லேயே டிஃப்ரெண்ட் இருக்குது இல்லைங்களா? ஸோ அது மாதிரி தான் யாருடையது அப்படின்னும் போது மொபைல் யாருடையது அப்படின்றத எப்படி கேட்கலாம்? மொபைல் யாரது, யாரானா யாருடைய, யாருடையதுன்னு இங்கே சேர்க்குற பாருங்க, தூ சேர்க்குற மாதிரி இதுலேயும் தூ சேர்த்துக்கணும் நம்ம. அப்போ மொபைல் யாரது, கார் யாருடையது, கார் யாரது அப்படி கேட்கலாம். ஸோ கார் யாரது, எங்கிருந்து அப்படின்னு கேட்போம் பாருங்கள். எங்கேருந்து வரீங்க, அப்புறம் எங்கேருந்து வாங்குனீங்க, அது மாதிரிலாம் கொஸ்டின் கேட்போம் இல்லைங்களா? அதுக்கு எல்லிந்தா, எள்ளு, எல்லினா எங்கன்னு அர்த்தம் இல்லைங்களா? இந்தானா இருந்து. ஸோ எல்லிந்தானா எங்கிருந்து, எங்கிருந்து வந்தாயின்றதுக்கு எல்லிந்தா பந்தே, எல்லிந்தா பந்தே, எல்லிந்தா பந்தே. எங்கே வர, எல்லிய வரைகே, எல்லிய வர்கே அப்படி சொல்லுவாங்க. எல்லிய வரைகேனா அந்த வரைன்றதுக்கு வரேகே அப்படின்னு கன்னடாவில் சொல்கிறாங்க. எங்கே வர போகணும் அப்படின்னு கேட்போம் பாருங்கள். இப்போ எங்கே வர போகணும் அப்படின்னு ஆட்டோக்காரர் யாருன்னா கேட்பாங்க இல்லைங்களா? அது மாதிரி எல்லிய வரைகே ஓக்பேக்கோ அப்படி கேட்கலாம். இந்த வரைகேன்றதை வர்கே, எல்லிய வர்கே ஓக்பேக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க பேச்சு வழக்கில். எப்பொழுதில் இருந்து அப்படின்றதுக்கு யாவாகினிந்தா, யாவாகினிந்தா எப்பொழுதிலிருந்து, எப்பொழுதுலேருந்து காத்து கொண்டு இருக்கிறாய் அப்படின்றதுக்கு யாவாகினிந்தா காய்த்தா இதியா, யாவாகினிந்தா, யாவாகினிந்தா காய்த்தா இதியா அப்படி காய்த்தா இதியானா காத்து கொண்டு இருக்கிறாய். இந்த வீடியோவில் வந்து ஒரு சில டிஃப்ரெண்ட் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. அதாவது நம்ம வந்து ஒரே மாதிரியான வேர்ட்ஸும் இதில் வரும். இப்போ வந்து யாவா யாவாகலோ இது ரெண்டுமே கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி தான் இருக்குது. யாவா அப்படின்றது வந்து எந்த, யாவாகலு எப்பொழுது, இந்த கலு வரும்போது எப்பொழுது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி யாவா யாரா, யாவானா எந்த, யாரா அப்படின்னும் போது யாருடைய, ஓகேங்களா? இதுவே யாரா யாரது அப்படின்னும்போது தமிழில் யாருடைய யாருடையது அப்படின்ற மாதிரி அதில் தூ சேர்த்துக்கணும். யாரது அப்படின்னா யாருடையது, அது மாதிரி ஒன் பை ஒன்னாக சேமாக உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிற வேர்ட்ஸு ஒன் பை ஒன்னாக ஒரே பேஜில் எழுதி பார்த்து இதுக்கும் இதுக்கும் என்னென்ன டிஃப்ரெண்ட் வருது, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றது நீங்கள் உங்கள் ஐடியாவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டா ஈஸியாக வந்து நம்ம kannada பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக subscribe பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you for வாட்சிங். இன்னொரு ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். Okay, thank you. Thank you for வாட்சிங். பாய்.